அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ugtrb தமிழ் யூனிட் எயிட்டில் ஒரு பகுதியாக இருக்க மொழிபெயர்ப்பு பற்றி பார்க்கலாம். மொழிபெயர்ப்பில் இன்றைக்கி மொழிபெயர்ப்போட அடிப்படை கூறுகள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முக்கியமான அடிப்படை அடிப்படை கூறு என்னென்னா முரண்பாடு தவிர்த்தல். ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழிக்கு நாம் நூலை மொழிபெயர்க்கும் போது இரண்டு நூல்களுக்கு இடையில முரண்பாடு ஏற்படாமல் பார்த்துக்கணும். அதுதான் ஃபஸ்ட் அடிப்படை கூறாக கொடுத்துருக்காங்க. மூல நூலின் கருத்துக்களை மற்றொரு மொழிக்கு மாற்றுதல் என்ற நூ நிலையில் மூல நூலின் கருத்துக்களில் சிறிது மாறுபாடு ஏற்படாமல் இருத்தல் மிக தேவையாகும். மூல நூலுக்கும் மொழிபெயர்க்கிற நூலுக்கும் நிறைய மாறுபாடுகள் இருக்கக்கூடாது அல்லது முரண்பாடுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முரண்பாடு தோன்றின் மொழிபெயர்ப்பின் நோக்கம் தடைப்படும். நூலுக்கு ரெண்டு நூல்களுக்கு இடையில முரண்பாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம மொழிபெயர்க்கிறதுக்கான நோக்கமே மாறி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொழிபெயர்ப்பாளர் மூல நூலினை நன்கு புரிந்து கொண்டு அதன் பின் மொழிபெயர்ப்பில் இறங்க வேண்டும். ஒரு நூலை மொழிபெயர்க்கிறவங்க அப்படிங்கிறவங்க அந்த மூல நூலை பற்றின நல்லா கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மொழிபெயர்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொழிபெயர்ப்பு என்பது எளிதான வேலை அல்ல. மூல பாடம் எழுதவல்ல ஆற்றல் உடையவர்களே மொழிபெயர்ப்பில் இறங்க முடியும். மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது ஒரு எளிதான விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு மூல நூலை உருவாக்குற அளவுக்கு திறன் இருந்தால் மட்டும்தான் மொழிபெயர்ப்பில் நம்ம பங்கேற்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூலப்பாடம் எழுதுபவர்க்காயினும் ஒரு மொழி பயிற்சி போதுமானது. மொழிபெயர்ப்பாளருக்கோ இரு மொழிகளிலும் தேர்ந்த கல்வி ஞானம் இருக்க வேண்டுவது இன்றியமையாதது. மூலப்பாடம் எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சாலே போதுமானது. ஆனால் மொழிபெயர்ப்பாளருக்கோ மூல நூலோட மொழியும் தெரியணும், எந்த மொழியில் மொழிபெயர்க்கிறாங்களோ அந்த மொழி, ரெண்டு மொழியோட விஷயங்களும் நிறையா தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சொல்லுக்கு சொல் பெயர்த்தெடுக்குவது அப்படிங்கிறது மொழிபெயர்ப்பு ஆகாது. நாம் பெயர்த்தெடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பொருள் தான். சொல்லுக்கு சொல் வந்து மொழிபெயர்த்தல் அப்படிங்கிறது தேவையில்லாதது. நாம் மொழிபெயர்க்க வேண்டியது எதுனா அந்த மூல நூலோட கருத்துக்கள் மாறாத பொருளை தான் நம்ம மொழிபெயர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெயர்க்கும் போது அந்தந்த நாட்டு வழக்குகளையும் மரபுகளையும் நன்கு தெரிந்திருத்தல் இன்றியமையாதது என்ற கவிமணியின் கூற்றை இணைத்து நோக்கும்போது கருத்து முரண் தோன்றா வகையில் நூலை மொழிபெயர்ப்பதற்கு மொழிபெயர்ப்பாளருக்கு இருக்க வேண்டிய திறன் புலப்படும். அதாவது நாம் இப்போ ஒரு ஆங்கில நூலை மொழிபெயர்க்கிறோம் அப்படின்னா அந்த ஆங்கில அந்த ஆங்கில நாடு இருக்கு இல்லையா, அந்த நாட்டோட வழக்கு என்ன, மரபு என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த நூலை வந்து அந்த மரபுக்கு ஏற்ற மாதிரி அந்த பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் மொழிபெயர்க்க முடியும் அப்படிங்கிறது கவிமணி வந்து சொல்லியிருக்காரு. முரண்பாடுகள் இருப்பின் அவை தவறான கருத்துக்களை மாற்று மொழியினருக்கு அறிமுகப்படுத்துவதோடு மொழிபெயர்ப்பினின்றி மாறி தழுவலாகிவிடும். இப்போ மூல நூலுக்கும் மொழிபெயர்க்கிற நூலுக்கும் இடையில முரண்பாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு தவறான கருத்தை வந்து மொழிபெயர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறத விட அதில் கருத்துக்கள் மாறி போச்சு அப்படின்னா அது மொழிபெயர்ப்பு இல்லாமல் ஒரு தழுவல் நூலாக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முரண்பாடுகளை தவிர்த்தல். மொழிபெயர்ப்பில் அடிப்படை கூறுகளில் ஃபஸ்ட்டு முரண்பாடுகளை தவிர்த்தல், இரண்டாவது எளிமை. ஒரு மொழி ஒரு மொழி கருத்தினை மற்றொரு மொழியினருக்கு அறிமுகப்படுத்துதல் என்ற நிலையில் எளிமை மிகுதியாக வேண்டப்படுகிறது. ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு ஒரு நூலை அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு எளிமையான கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொழிபெயர்ப்பு என்பது எப்பொழுதுமே அறிஞர்களுக்கு மட்டுமல்லாது பொதுமக்களுக்கும் புரியக்கூடிய நிலையிலே அமைக்கப்பட வேண்டும். ஒரு நூல் ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்க்கிறோம் அப்படின்னா அது வந்து அறிஞர்களுக்கு புரிகிற மாதிரி மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கும் புரியக்கூடிய நிலையில அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூல நூலின் அழகு சிதையாவண்ணம் கற்பாரு கற்பாருக்கு இயல்பான நடையில இது மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தாத மாதிரி எளிய இனிய சொற்கள்ல மொழிபெயர்க்கணும். அதுக்கு வந்து எளிமை வந்து முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூல நூலோட அழகு சிதையாவண்ணம் கற்பவருக்கு இயல்பா புரிகிற நடையில மொழிபெயர்க்கணும். அதை நான் மொழிபெயர்த்து கொடுத்தாலும் இது வந்து ஒரு மூல நூல் அப்படின்னு தான் தோன்றணுமோ ஒழிய ஒரு மொழிபெயர்ப்பு அப்படின்னு தோன்றாத மாதிரி இனிய சொற்களால் மொழிபெயர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எளிமை. மூன்றாவது வந்து தெளிவு. மொழிபெயர்ப்பினை கற்கும் பொழுது அது மிக தெளிவாக அமைந்திருந்தால்தான் எடுத்ததன் நோக்கம் நிறைவேறும். இப்போ மூல நூல்லேருந்து நம்ம மொழிபெயர்க்கிறோம் அப்படின்னா மொழிபெயர்ப்பு வந்து நல்லா தெளிவாக இருக்கணும். அப்போ தான் நம்ம மொழிபெயர்த்ததுக்கான நோக்கம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருத்துக்களை தெளிவின்றி உரைப்பின் அதில் எவ்வித பயனும் இல்லை. இப்போ தெளிவாக சொல்லாமல் குழப்பி குழப்பி சொல்லும்போது நம்ம மொழிபெயர்க்கிறதே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. கருத்து தெளிவிற்காக மூல நூலின் மிக நீண்ட தொடர்களை ஆங்காங்கே எளிய தொடர்களாக்கியும் மொழிபெயர்க்கலாம். இப்போ மற்றவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக மூல நூலில் இருக்க மிக பெரிய வார்த்தைகள், மிக பெரிய சொற்றொடர்களை சின்ன சின்ன சொற்றொடர்களாக மாற்றி கூட மொழிபெயர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு முரண்பாடு, முரண்பாடு இல்லாமல் மொழிபெயர்க்கணும், தெளிவாக மொழிபெயர்க்கணும், எளிமையாக மொழிபெயர்க்கணும். அடுத்தது விளக்கங்கள். ஒவ்வொரு மொழிக்கும் என்று தனித்த சிறப்பு கூறுகள் உண்டு. ஒன்றன் சிறப்பு மற்றொன்றில் உறுதியாக இருக்கும் என்று கூறுவதற்கில்லை. அந்தந்த மொழியினரின் மரபுகளும் பழக்க வழக்கங்களும் சூழல்களும் இச்சிறப்பினை தோற்றுவிக்கின்றன. இப்போ ஒருத்தர் எந்த மொழியில தெளிவாக இருக்காங்களோ அதில் விளக்கம் அப்படிங்கிறது தெளிவாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்தந்த மொழியினரோட மரபுகளும் பழக்க வழக்கங்களும் சூழல்களும் தான் வந்து சிறப்பை உருவாக்கும். இது போன்ற நிலைகளில் அச்சொற்களை எப்படி மொழிபெயர்ப்பது என்ற சிக்கல் ஏற்படுது. வேறுபட்ட பண்பாடு, வேறுபட்ட மரபு கொண்ட, வேறுபட்ட பழக்க வழக்கங்கள் கொண்ட நூல்களை நம்ம மொழிபெயர்க்கும் போது இந்த மாதிரியான சிக்கல் ஏற்படுது. அந்த சொற்களை அவ்வாறே தந்துவிட்டு அவற்றிற்கு தேவையான விளக்கங்களை அடிக்குறிப்பில் தரலாம். இப்போ ஆங்கிலத்திலேருந்து தமிழுக்கு ஒரு கருத்தை சொல்கிறோம். இப்போ அதை நம்ம மொழிபெயர்க்கும் போது அதோட சொற்கள் மாறுது அப்படிங்கிறப்ப அந்த ஆங்கில சொல்லை அப்படியே பயன்படுத்தி அடிக்குறிப்பில் வந்து அதற்கான விளக்கங்களை கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கற்பார் மூலத்தின் சிறப்பினை அறிந்து கொள்வதோடு அவற்றின் சிறப்பன் சிறப்பினையும் முழுமையாக புரிந்து கொள்ள இயலும். இப்போ அதே வார்த்தையை கொடுக்கும்போது அந்த மூல நூலோட சிறப்பையும் அந்த மொழிபெயர்ப்போட முழுமையையும் நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூலத்தில் உள்ள சொல்லும் எழுத்தும் மொழிபெயர்ப்பாளருடைய சுதந்திரத்தை பாதிக்கும் விலங்காக அமைந்து விடக்கூடாது. மூலத்தில் இருக்க சொல், மூல நூலில் இருக்க அந்த சொல்லும் எழுத்தும் வந்து மொழிபெயர்ப்பாளருக்கு சுதந்திரத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. சில சமயங்களில் மூலத்தில் உள்ள சில சொற்களை மொழிபெயர்க்காமல் விட்டுவிட்டால் அதனால் மொழிபெயர்ப்பு ஒன்றும் கெட்டு போய் விடாது. அதான் எந்த மொழியில இருக்கோ அதே மொழியிலேயே நம்ம விட்டுறலாம், நம்ம மொழிக்கு மாற்றியே ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உண்மையில் மூலத்தின் பொது பாவத்தை செம்மையாக மொழிபெயர்ப்பதாகவே சில சொற்களை தமிழாக்கம் செய்யாமல் தவிர்க்க வேண்டி இருக்கும். சில சொற்களை வந்து நம்ம தமிழ் இப்போ ஆங்கிலத்திலேருந்து தம் மா தமிழுக்கு மொழிபெயர்க்கிறோம் அப்படிங்கிறப்ப அதை தமிழாக்கம் செய்யாமல் இருக்கிறதே சிறந்தது தான் அப்படின்னு சொல்லியிருக்கான் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தன்வயமாக்கல். பிற மொழியினரின் பெயர் சொற்கள், அதாவது பாத்திரத்தின் பெயர், இடப்பெயர் போன்றனவும் நம்மிடையே இல்லாத பொருட்களின் பெயர்களும் மூலத்தில் வருங்கால் அவற்றை தன் வயமாக்கி ஏற்றுக்கொள்ளுதல் சால்புடையது. ஒரு கருத்து சொல்கிறாங்க, அங்கே அங்கே இருக்க பெயரோ இல்லை அங்கே இருக்க இடமோ நம்ம இலக்கியத்தில் இல்லாமல் வரும்போது அதை நாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக ஆங்கிலத்திலே சிறந்த நாடக ஆசிரியான ஷேக்ஸ்பியரை செகப்பிரியர் என்றும் மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் என்பதை வாணிபுர வணிகன் என்றும் தமிழ் பெயராக மாற்றி அமைக்கின்ற நிலையினை காண்கிறோம். இந்நிலை இலக்கிய வாசகர்களை அதனுடன் நெருங்கி தொடர்பு கொள்ள செய்கிறது. அதில் இருக்க வார்த்தைகளை நம்ம மொழியில பயன்படுத்தலை அப்படிங்கிறதுக்காக அப்படியே விடாமல் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். எடுத்துக்காட்டாக ஷேக்ஸ்பியரை செகப்பிரியர் அப்படின்னும் மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸை வாணிபுர வணிகன் அப்படின்னும் மாற்றி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தன் தன்வயமாக்கல். பிற மொழியில இருக்கிறத தன்னோட மொழிக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம மொழிபெயர்ப்போட அடிப்படை கூறுகளாக அஞ்சு பார்த்துருக்கோம். என்னென்னா முரண்பாடுகளை தவிர்த்தல், எளிமை, தெளிவு, தன்வயமாக்கல், விளக்கம். இது அஞ்சும் பார்த்துருக்கோம். நாளைக்கு வீடியோவில் மீதி இருக்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.